الله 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 الله.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். நமது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் அழகானவைகளை ஆதரிக்கிறது, அழகானவைகளை எடுத்துக்கொள்கிறது, அசிங்கமானவைகளை வெறுத்து ஒதுக்குகிறது. இதுதான் இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமிய ஷரியாத் சட்டமும் நமக்கு சொல்லுகிறது. இது ஷரியாத்து மட்டும் அப்படி இருந்தால் மட்டும் பத்தாது, மாறாக இஸ்லாமியர்களும் அழகானதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அசிங்கங்களை விட்டுவிட வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. இன்று நாம் ஒரு வருடத்தை முடித்து இன்னொரு வருடத்திற்கு செல்கிறோம். முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹாசிபு கப்ல அன் துஹாசபு, உங்களுக்கு நீங்களே கேள்வி கணக்கை கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கேள்வி கணக்கு நாளில், கியாமத்து நாளில் கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களுக்கு நீங்களே கேள்வி கணக்கை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதாவது சென்ற வருடம் நான் என்னென்ன நல்லது செய்தேன், என்னென்ன கெட்டது செய்தேன் என்று சொல்லி நாம் கணக்கு போட்டு பார்த்து இனி வரக்கூடிய வருடத்தில் நல்லவைகளை நாம் அதிகரித்து தீய செயல்களை, பாவங்களை எல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முஸ்லிம் ஒரு புதிய வருடத்தை அவன் ஆரம்பிக்கின்றான் என்று சொன்னால், ஒரு புதிய வருடம் அவனை முன்னோக்கி வருகிறது என்று சொன்னால், அவனுடைய சிந்தனை இப்படிதான் இருக்க வேண்டும். சென்ற வருடத்தில் செய்த தவறுகளை இனி வரக்கூடிய வருடத்தில் நான் செய்ய மாட்டேன், அதில் அமல்கள் அதிகமாக செய்வேன் என்று சொல்லிதான் ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். அது என்னதான் தற்பொழுது வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டாக இருக்கட்டும் அல்லது இஸ்லாமிய புத்தாண்டாக இருக்கட்டும், எந்த புத்தாண்டிலும் சரி, எந்த பிறந்த நாட்களிலும் சரி, அவனுடைய நியத் என்பது, அவனுடைய எண்ணம் என்பது இப்படிதான் இருக்க வேண்டும். இனி வரக்கூடிய வருடத்தில் நான் நல்லவைகளை செய்வேன் என்று சொல்லி அவன் எண்ணங்களை அவன் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு வருத்தமான செய்தி என்ன தெரியுமா? இங்கே முஸ்லிம்களே என்ன செய்கிறார்கள்? ஒரு சிலர்கள் புத்தாண்டை ஒரு கொண்டாட்டமாக எடுத்து கொண்டாடுகிறார்கள். அதிலும் ஆங்கில புத்தாண்டை இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த ஆங்கில புத்தாண்டை என்ன செய்கிறார்கள்? எடுத்து கொண்டாடுவதை நாம் பார்ப்பது இது ஒரு வருத்தமான செய்தியாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு என்றால், புத்தாண்டு அன்று ஜனவரி 1ஆம் தேதி அன்று எல்லா விதமான ஹராமான காரியங்களும் நடைபெறுகின்றன. மது, மாது, சூது, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று சொல்லி எல்லா விதமான ஹராமான வேலைகள் அந்த ஒற்றை நாளில் நடைபெறுகிறது. அடுத்த நாள் காலையில் நியூஸ்ல பார்த்தானா துயர சம்பவங்களாக தான் நாம் பார்க்க முடியும். நேற்று நடந்த அந்த கிளப்பில் பார்ட்டியில் ஒரு கும்பலால் அவர்கள் என்ன செய்யப்பட்டு விட்டார்கள்? கொலை செய்யப்பட்டு விட்டார்கள், அல்லது பெண்கள் கூட்டாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி இப்படி துயர சம்பவங்களை தான் நாம் அடுத்த நாள் செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது. இதை அல்லாஹு தாலா குர்ஆனில் என்ன செய்கிறான்? மனிதர்கள் எந்த அளவிற்கு நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லுகிறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்திலேயே இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். ஏன் அல்லாஹு தாலா காலத்தின் மீது சத்தியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், காலத்தை மனிதர்கள் பொன் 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 போன்றதாக அவர்கள் கருத மாட்டார்கள். தமிழில் இப்படிதான் சொல்வார்கள், காலம் பொன் போன்றது என்று சொல்வார்கள். அந்த காலத்தை இவர்கள் பொன்னாக கருதாமல் இவர்கள் காலத்தை வீணடிப்பதின் காரணத்தினால் அல்லாஹு தாலா வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்று சொல்லி காலத்தின் மீது சத்தியம் செய்து சொல்கிறான். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு சில வஸ்துக்களின் மீது அல்லாஹு தாலா சத்தியம் செய்து சொல்கிறான். அவையெல்லாம் நேரங்களை குறிக்கும். வல் ஃபஜ்ர், அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக, வல்லைல், இரவின் மீது சத்தியமாக, வல்லுஹா, முற்பகல் பொழுதின் மீது சத்தியமாக என்று சொல்லி இப்படி பொழுதுகளையும் காலங்களையும் வைத்து அல்லாஹு தாலா சத்தியம் செய்வது என்பது அங்கே மனிதர்கள் அந்த காலத்தை பொடுபோக்காக விட்டு விடுவார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுகிறான். நாம் அந்த அளவிற்கு இந்த ஒரு வருடத்தை எப்படி பொடுபோக்காக கழித்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து அடுத்த வருடம் நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம் என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். கொண்டாட்டங்கள் என்று சொன்னால் அது அர்த்தமுள்ள கொண்டாட்டங்களாக இருக்க வேண்டும். ஆனால் புத்தாண்டு என்ற பெயரில் அர்த்தமற்ற கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன.
ஆ ஊ என்று கத்தினால் நைட்டு 12 மணிக்கு மொட்டை மாடியில் போயோ அல்லது மெரினா பீச்சுக்கு போயோ கத்திட்டா எல்லாம் கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது நம்முடைய பழக்கமாக இருக்கின்றது. இதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கின்றதா? இந்த கொண்டாட்டங்களில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கின்றதா என்பதை நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். நமக்கென்று அல்லாஹு தாலா இரண்டு பெருநாட்களை வழங்கியிருக்கின்றான். ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள், ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு பெருநாள் அல்லாஹு தாலா வழங்கியிருக்கின்றான். இந்த இரண்டு பெருநாட்கள் நீங்கள் பாருங்கள், இது ஒரு அர்த்தமுள்ள பெருநாட்களாக அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். இரண்டு பெருநாட்களும் ஏழைகளுடைய வயிறை நிரப்பக்கூடிய பெருநாட்களாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆனால் இந்த ஆங்கில புத்தாண்டை பொறுத்த வரைக்கும், அந்த கொண்டாட்டங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஏழைகளுக்கும் பயன் தருவதில்லை. பெரும் பெரும் முதலாளிகள், பெரும் பெரும் பண முதலைகள் தான் அங்கே பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்களே தவிர ஏழைகள் கடைசி வரைக்கும் பட்டினியாகத்தான் இருக்கிறார்கள். இதில் எந்த விதமான இந்த கொண்டாட்டத்தில் அர்த்தம் இல்லை என்பதை இங்கே காட்டுகிறது. இங்கே நாம் சொல்ல வருவது புத்தாண்டை மட்டுமல்ல, நமது வாழ்நாட்களில் வரக்கூடிய திருமண நாளாக இருக்கட்டும் அல்லது பிறந்த நாளாக இருக்கட்டும், அனைத்திற்கும் ஒரே விதமாகத்தான் நமது பார்வை என்பது இருக்க வேண்டும். பிறந்த நாள் என்று சொல்லி கொண்டாடுகிறார்கள். பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொன்னானா அதற்குன்னு சொல்லி ஒரு கேக்கு என்ன செய்வாங்க, வச்சிருப்பாங்க. பெருசாக கேக்கு வாங்கி வச்சு அதில் மெழுகுவர்த்தி எல்லாம் ஏற்றி வச்சு ஊ ஃபூன்னு ஊதுவாங்க. இப்படி ஊதுவதால் அது அவர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. உண்மையில் வெளிச்சம் வந்தால்தான் அந்த இடம் பிரகாசமாக இருக்கும், அந்த நாளும் பிரகாசமாக இருக்கும். பிறந்த நாள் அன்னைக்கே கேண்டில்ல வரக்கூடிய அந்த மெழுகத்திலிருந்து வரக்கூடிய அந்த நெருப்பை ஊதி அணைத்தால் அந்த பிறந்த நாள் எப்படி அவனுக்கு சந்தோஷமா இருக்கும்? கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் அவர்கள் தற்பொழுது கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒருவேளை பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் நபி வழிப்படி எப்படி கொண்டாட வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பற்றி ஹதீஸில் வருகிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் எதற்காக வேண்டி திங்கட்கிழமை என்று நோன்பு நோக்கிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தாக்க யௌமுல் உலித ஃபீ, அந்த திங்கட்கிழமையில் தான் நான் பிறந்தேன், அந்த நாள் நான் பிறந்ததின் காரணத்தினால் நான் நோன்பு வைக்கிறேன். இரண்டாவதாக காரணம் சொல்கிறார்கள், வல் யௌமு யுப்அஸு, அந்த திங்கட்கிழமையில் தான் எனக்கு வஹி என்பது வர ஆரம்பித்தது. என்னை அல்லாஹ் தஆலா திங்கட்கிழமையில் தான் என் நபியாக ஆக்கினான். எனவே வாரந்தோறும் திங்கட்கிழமை நான் நோன்பு நோக்கிறேன் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக ஒருவர் சுன்னத்தான முறையில் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அவர் நஃபீலான நோன்பை அவர் தன் பிறந்த நாள் அன்று வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு செய்தியை இங்கே நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் படைத்த நோக்கமும் அதுதான். எதற்காக வேண்டி அல்லாஹ் நம்மை படைத்தான் என்று சொன்னால் குர்ஆனில் வருகிறது, லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல்லமல்கள் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நம்மை படைத்திருக்கிறான்.
அதாவது உலகம் என்பது ஒரு பரீட்சை கூடத்தை போன்று, ஒரு சோதனை கூடம், ஒரு சிறைச்சாலையை போன்று. பரீட்சை ஹாலில் எப்படி ஒரு சில கட்டுப்பாடுகளோடு நாம் இருக்க வேண்டுமோ, சிறையில் நாம் எப்படி ஒரு சில கட்டுப்பாடுகளோடு இருக்க வேண்டுமோ, அதே போன்றுதான் உலக வாழ்க்கையில் நாம் சற்று கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். அதற்காக வேண்டிதான் மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்திருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுகிறார். ஆக இப்படி அல்லாஹு தாலா நம்மை நல்ல அமல்கள் செய்வதற்காக வேண்டி படைத்திருக்கிறார் சொன்னால், எதற்காக வேண்டி இதை போன்று வீண் கொண்டாட்டங்கள்? அந்த வீண் கொண்டாட்டங்களால் நேரங்களும் வீணாகிறது, நமது காலங்களும் வீணாகிறது, பணங்காசுகளும் வீணாகிறது என்பதை நாம் இங்கு கவனிக்க வேண்டும். இந்த அர்த்தமற்ற கொண்டாட்டங்கள் அனைத்தையும் அறிமுகப்படுத்தியது யூத கிறிஸ்தவர்கள் தான் அறிமுகப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்கிறார்கள், லதத்தபிஅன்ன சுனன மன் கான கபலக்கும் ஷிபரன் ஷிபரன். நீங்கள் பின்பற்றுவீர்கள், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள். எப்படி நீங்கள் பின்பற்றுவீர்கள்? ஷிபரன் ஷிபரன், ஜான் ஜானாக நீங்கள் பின்பற்றுவீர்கள். திராஅன் பிதிராஇன், முழம் முழங்களாக நீங்கள் பின்பற்றுவீர்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், லவ் தகலு ஜுஹர லுப்பின், ஒருவேளை முன் சென்ற சமுதாயத்தவர்கள் உடும்பு பொந்துக்குள்ளே அவர்கள் தலை விட்டு நுழைச்சு பார்த்தானா நீங்களும் என்ன செய்வீங்க? அந்த உடும்பு பொந்துக்குள்ளே என்ன இருக்கிறது சொல்லி நீங்கள் தலை நுழைத்து பார்ப்பீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், முன் சென்ற சமுதாயங்கள் என்றால் யூத நசராக்களை சொல்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது அதற்கு நபி அவர்கள் சொன்னார், கால ஃபமன், ஆமா நான் யூத நசராக்களை தான் சொன்னேன், அவர்கள் தான் உங்களுக்கு முன் வாழ்ந்தார்கள், அவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் யூத நசாராக்களை பின்பற்றுவீர்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது தற்பொழுது உண்மையாகிக் கொண்டே வருகிறது என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஒரு உண்மையான முஸ்லிம் எப்பொழுதும் இந்த ஆங்கில புத்தாண்டை புத்தாண்டாக எடுத்துக்கொள்ள மாட்டான், கொண்டாட்டமாக எடுத்துக்கொள்ள மாட்டான். இன்னும் சொல்ல போனால் ஒரு உண்மையான தமிழனும் கூட இந்த ஆங்கில புத்தாண்டை புத்தாண்டாக எடுத்துக்கொள்ள மாட்டான். ஏன்னா பேர்லயே இருக்குது ஆங்கில புத்தாண்டுன்னு. தமிழர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டுக்கும் என்ன ஒரு கனெக்ஷன் இருக்கு? இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்ல போனால், இந்த புத்தாண்டு என்பது எப்படி உருவானது? ஒரு சில காரணங்கள், மூன்று காரணங்கள் இருக்கின்றன. கிமு 4000 காலகட்டத்தில் பாபிலோனியர்கள் அவர்கள் தங்களுடைய கடவுளாக வைத்து வணங்கக்கூடிய மர்தூக் என்ற கடவுளை வைத்து வணங்குகிறார்கள். அந்த கடவுளுக்காக வேண்டி 11 நாட்களை திருவிழாவாக கொண்டாடுவார்கள். அதிலிருந்தான் இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது உருவானது.
இது ஒரு காரணம். இரண்டாவதாக ரோமர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், ஜனவரி 1 தேர்ந்தெடுத்து அது ஒரு விழாவுடைய காலமாக கொண்டாடினார்கள், விழாவுடைய நாட்களாக கொண்டாடினார்கள். காரணம், ஜானஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுக்குரிய ஒரு கடவுள். இந்த ஜானஸ் என்ற அந்த அவருடைய கடவுளுடைய பெயரை முன்வைத்து தான் ஜனவரி என்ற மாதத்துடைய பெயரே வந்தது. ஆக இப்படி இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித சம்மதமும் கிடையாது, இதற்கும் தமிழர்களுக்கும் எந்தவித சம்மதமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஜனவரி 1 ஒரு புத்தாண்டு கொண்டாட்டமாக எடுத்துக்கொள்ள முடியும் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இன்னும் ஒரு கூடுதல் தகவல் என்ன தெரியுமா? ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, அதாவது நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் பிறக்கும் பொழுதே ஹத்னா செஞ்சு பிறந்துட்டாங்க. ஆனால் லூக்கா எழுதிய பைபிளில் 2வது அத்தியாயத்தில் 21வது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்து, இயேசு கிறிஸ்து பிறந்து 8 நாட்களில் விருத்த சேதனம் செய்தார் என்று லூக்கா எழுதிய பைபிளில் பதிவாகி இருக்கிறது. அதாவது கிறிஸ்தவர்களின் கணக்குப்படி டிசம்பர் 25ஆம் தேதி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்கன்னு சொன்னா கரெக்டாக பாருங்க, 8 நாள் ஒரு வாரம், ஜனவரி 1 வருகிறது. ஜனவரி 1 அன்று இயேசு கிறிஸ்துவிற்கு விருத்த சேதனம் செய்யப்படுகிறது, ஹத்னா செய்யப்படுகிறது. அந்த ஹத்னா செய்த நாளைத்தான் கிறிஸ்தவர்கள் நியூ இயராக, புத்தாண்டாக கொண்டாடுகிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆக சற்று நாம் இங்கே சிந்திக்க வேண்டும், நமக்கும் புத்தாண்டிற்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கின்றதா என்று சொன்னால் ஒரு துளி அளவு கூட சம்பந்தம் இல்லை. சரி, புத்தாண்டுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, மாறாக என்ன செய்யலாம்? நம்ம வாழ்த்துக்கள் சொல்லலாமா? மாட்டார்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லலாமா? அல்லது வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கலாமா? மெசேஜ் அனுப்பலாமா? புத்தாண்டு வாழ்த்துக்கள், happy newyear என்று அனுப்பலாமா என்று சொன்னால் அதுவும் கூடாது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு முஸ்லிம் எந்த விதமான இதை போன்று ஒரு வீணான காரியங்களுக்கு, ஒரு வீணான விஷயங்களுக்கு ஸ்டேட்டஸ்களையோ அல்லது மெசேஜ்களையோ அனுப்ப மாட்டான் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இங்கே உலக மக்கள் ஒவ்வொரு நாட்டவர்களும், ஒரு சில நாட்டவர்களை மட்டும் நான் சொல்கிறேன், எப்படி அவங்க புத்தாண்டை வரவேற்பார்கள் என்று நான் சொல்கிறேன். அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பந்தை எடுத்துக்கொள்வார்கள். ஒரு பெரிய பந்தை எடுத்துக்கிட்டு மலை உச்சியில் என்ன செய்வாங்கன்னா பந்தை உருட்டி விடுவாங்க. இப்படி ஜனவரி 1 அன்று காலை 12 மணிக்கு என்ன செய்வாங்க, பெரிய பந்தை எடுத்து அந்த மலை கீழே உருட்டி விட்டானா அவங்களுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கர்களுடைய ஒரு எண்ணம் இது. பிரேசிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடற்கரையில், பிரேசில் உள்ள கடற்கரையில் கரெக்டாக 12 மணிக்கு என்ன செய்யணுமா, கடற்கரை ஓரத்தில் நிற்க வேண்டும். நின்று என்ன செய்யணும்னா, கடல் அலைகள் அவருடைய காலில் 7 தடவை பட்டுவிட்டால் அவர்களுக்கு அந்த வருடம் ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். டென்மார்க்கில் கொஞ்சம் வித்தியாசமா எப்படின்னு சொன்னானா, கரெக்டாக 12 மணி, ஜனவரி 1 கரெக்டாக 12 மணி ஆகிவிட்டால் தங்கள் வீடுகளில் உள்ள பழைய பிளேட்டுகள் எல்லாம் எடுத்து எடுத்து வீசுவார்கள். இதில் யாருடைய பிளேட்டை அதிகமாக வீட்டு வாசல் விழுந்து கிடக்குதோ அவங்களுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம். அது கிரீஸ் நாட்டவர்கள், கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் 12 மணிக்கு, ஜனவரி 1 12 மணிக்கு வீட்டு வாசலில் வெங்காயத்தை தொங்க விடுவார்கள். இப்படி வெங்காயத்தை தொங்க விட்டு ஒரு நாள் முழுவதும் அந்த வெங்காயம் வீட்டு வாசல் தொங்கியிருந்தால் அவர்களுடைய வீடு அந்த வருடம் முழுக்கம் நல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எண்ணம். அது ஸ்பெயின் நாட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், நாம் எப்படி கரெக்டாக இஃப்தாருடைய நேரம் வந்து விட்டால், உதாரணமாக 6:30 மணிக்கு நோம்பு திறக்கிறோம், அல்லாஹும் அலக்க சும்து வபிக ஆமன்துன் துவா சொல்லறதுக்கு முன்னாடியே பேரிச்சம்பழம்லாம் கரெக்டாக எடுத்து ரெடியாக வச்சிருப்போமோ, அதே போன்று அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், ஜனவரி 1 காலை 12 மணிக்கு என்ன செய்வார்கள், கரெக்டாக அந்த திராட்சை பழங்களை 12 திராட்சை பழங்களை அவர் உட்கொள்வார்கள். சரியாக 12 மணிக்கு 12 திராட்சைகளை உட்கொண்டால் அவர்களுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம். நம்மளுக்கும் ஒரு எண்ணம் இருக்கிறது. என்ன தெரியுமா? புத்தாண்டில் ஜனவரி 1 அப்ப ஏதாச்சும் நமக்கு ஒரு நல்லது நடந்தால் அந்த வருஷம் ஃபுல்லாவே நல்லா இருக்கும் என்று சொல்லி நமது ஒரு எண்ணம் இது. அப்படி இல்லை, ஏதாச்சும் ஒரு கெட்ட நிகழ்ந்தது என்று சொன்னால், ஆஹா 1ஆம் தேதி கெட்ட நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி நமது உள்ளத்தில் இப்படி ஒரு தவறான எண்ணத்தை நாம் பதித்து வைத்திருக்கிறோம். இன்னும் ஒரு சிலர்கள் பள்ளிவாசல்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஃபஜர் தொழுகைக்கு 2 சஃப்பு வருதுன்னா புத்தாண்டு அன்றைக்கு மட்டும் என்ன செய்யும், எக்ஸ்ட்ரா ஒரு சஃப் பின்னாடி வந்து நிற்கும். கேட்டால் புத்தாண்டு அன்னைக்கு ஃபஜர் தொழுதா 365 நாளும் ஃபஜர் தொழுதா மாதிரி அவங்களுக்கு. இது எங்கே இருக்குது? குர்ஆன் ஹதீஸில் இருக்குது அந்த மாதிரி. ஆக இங்கே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு முஃமின் எப்படி இருப்பான் என்று சொன்னால், இதை போன்று புத்தாண்டு அன்று மட்டும் தொழாமல் அவன் அந்த ஆண்டு முழுக்கம் தொழுதான் தான் அவனுக்கு அந்த ஆண்டு முழுக்கம் நல்ல ஆண்டாக இருக்குமே தவிர, அவன் வெறும் அந்த புத்தாண்டில் மட்டும் தொழுதால் அந்த ஆண்டு எப்படி அவனுக்கு நன்றாக இருக்கும்? ஒரு முஸ்லிம் அப்படித்தான் இருக்க வேண்டும். சென்ற காலம் கடந்து விட்டது, அது சென்று விட்டது. இனி வரக்கூடிய காலத்தில் நல்லமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் தௌபாவை செய்து நாம் நமது சொர்க்கத்துடைய படித்தரங்களை உயர்த்த வேண்டுமே தவிர கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடாது என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். கடைசியாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி சொல்வார்கள், இரு தஹலத்தி துன்யா முதுபிரா, இந்த துன்யா இருக்கின்றதே முதுகை காட்டிய வண்ணமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது.
வருத்தஹலத்தில் ஆகிரத்து முக்பிலா, ஆகிரத் இருக்கின்றதே நம்மை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. ஃபகூனு அப்னா அல் ஆஹிரா, எனவே நீங்கள் ஆகிரத்துடைய பிள்ளைகளாக ஆகுங்கள். வலா தகூனு அப்னா அத் துன்யா, நீங்கள் துன்யாவுடைய பிள்ளைகளாக ஆகிவிட வேண்டாம் என்று சொல்லி ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதை இங்கே நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். ஆக எல்லாம் வல்ல இறைவன் இதை போன்ற வீணான கொண்டாட்டங்களை விட்டும் நாமும் தவிர்ந்திருந்து நமது பிள்ளைகளும் தவிர்ந்திருந்து அல்லாஹுடைய இனி வரக்கூடிய வருடத்தை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.